அம்மா. சாப்பிட்டியா? குட்டி பாப்பா தூங்கிடுச்சா? சாப்பிட்டேன் ஏடிஎஃப். ஹாய் ஏடிஎஃப் ப்ரோ சொல்கிறாங்க நாகராஜ் தம்பி. ஏடிஎஃப் அஃபிஷியல் லைக் போட்டேன் சிஸ்டர். நன்றி நன்றிப்பா, தேங்க்யூப்பா. லைவ் போட்டு போட்டு ஏன் டெலீட் பண்ணிடுற லைவை? அப்புறம் எப்படி வாட்ஸ்அப்ஸ் வரும்? லைவ் போட்டால் ரெகுலராக அதை வந்து டெலீட் பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப்ஸ் போயிடும். தூங்க வச்சுட்டு இருக்கேன். அப்படியா? Okay okay. I don't know, please let me membership membership பண்ணுங்க. எண்பத்தி ஒம்பது ரூபா அமௌண்ட்டு கட்டணும், புரியுதுங்களா? தமிழ் தெரியாதா ராஜன் ப்ரோ? தமிழ் தெரியாதா? சும்மா டைம் பாஸ் லைவா? ஓகே ஓகே, ஒன்று விருப்பம். ரெகுலராக நம்ம லைவ் வரீங்க ராஜன் ப்ரோ, ஒரு மெம்பர்ஷிப் பண்ணுங்க, இல்லை ஒரு சூப்பர் சேட் பண்ணுங்க ராஜன் ப்ரோ. தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, உங்களை ஒன்று பார்க்கட்டுமா, கற்பனையெல்லாம் இருக்கும். பீட்டர் அண்ணா, பிரின்சஸ் அண்ணா, சங்கரன் ப்ரோ, எங்கிருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும், மேடைக்கு வர வேண்டும். எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும். சிஸ்டர் ஆதிரா வர இந்த வந்துடும், பாப்பா வந்துடும். பிரின்சஸ் அண்ணா வரல, இப்போதான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி பத்து நிமிஷம் தான் ஆகுதுப்பா, வந்துருவாங்க எல்லாமே, எல்லாமே வந்துருவாங்க. ஆதிரா தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து என்டர் ஆகும், காணும், வந்துடும் ஆதிரா, வந்துருவாங்க வந்துருவாங்க. Dharmaraj bro, Dharmaraj Dindigul, good night, sweet dreams, beautiful பேபியா? அப்படியா? Okay okay okay.
ஏ வா ஸ்ரீதரே வா வா. ஆதிரா உண்மையா கனடாவா சிஸ்டர்? எப்பா தம்பி, இப்போ இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது? இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் சென்னைன்னு மும்பை அப்படின்னு எந்த ஊர் சொன்னாலும் நான் அதை நம்பி தான் ஆவேன். எனக்கு தெரியாதுல்ல எந்த ஊருன்ட்டு. ஓகேவா? நீங்கள் இப்போ எந்த ஊர் சொல்கிறீங்களோ நான் அந்த ஊர் தான் நான் நினைப்பேன். எனக்கு தெரியாதுல்ல. லைவில் கனடான்னு சொன்னால் அந்த பாப்பா நான் கனடான்னு தான் நினைப்பேன். சிங்கப்பூர்னு சொன்னாலும் நான் சிங்கப்பூர்னு தான் நினைப்பேன். சரியா? எனக்கு தெரியாது. ஆனால் பாப்பா கனடாவில் தான் இருக்குது. டைம்லாம் சொல்லுவோம். எனக்கு ஆனால் ரொம்ப நாளாக தெரியும். ஓகேவா? இப்போல்லாம் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். உண்மையா சிஸ்டர் அப்படின்னு கேட்டால் நீ பாப்பா வந்தவொடனே கேட்டுக்கோ. ஓகேவா? எங்கள் பாப்பா வருவாங்க, அப்போ வந்தவொடனே கேட்டுக்கோ. ஓகேவா? பாப்பா நீ உண்மையானுமே நீ கனடாவில் தான் இருக்கியா பாப்பான்னு கேட்டுக்கோ. ஓகேவா? ஹாய் ஸ்ரீதர் அண்ணா சொல்கிறாங்க. சரண்யா அக்கா வர வர என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. போ உன் பேச்சுக்கா. ஏ பாப்பா குழந்தைய தூங்க வச்சிட்டு இருக்கு. ஹாய் ஏடி ஏடிஎஃப். என்னடா ரெண்டு எழுத்து மட்டும் சொல்கிற? ஹாய் ஏடிஎஃப். சரண்யாமா ஸ்ரீதரை கொஞ்சம் கண்டுக்கோமா. ஸ்ரீதரை கொஞ்சம் கண்டுக்கணுமா. கத்துறான் பாரு வாயை பொழந்துட்டு. வாயை பொழந்துட்டு கோவப்பட போறாங்க. அப்புறம் ஏன்னுட்ட கேட்டால் நான் எப்படி கண்ணு சொல்கிறது? பாப்பா வருவாங்க, பாப்பாட்ட கேட்டுக்குங்க. ஓகேவா? நம்ம சிலுவண்டு என்ன பண்ணுறான்? டிவி பார்த்துட்டு இருக்கான், சின்சான் பார்த்துட்டு இருக்கான் கீழே. பிரின்சஸ் அண்ணா வாங்க, welcome. Hi hello வணக்கம் பிரின்சஸ் அண்ணா. லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி. இப்போதான் பிரின்சஸ் அண்ணா, பீட்டர் அண்ணா, சங்கரன் ப்ரோ எல்லோரும் மேடைக்கு வரவும்னு சொல்லி இப்போதான் தண்டரா.